Hi guys, welcome to Cine Times Babu family. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக ஒரு ஆசை Madurai jigarthanda சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்காக நம்ம மதுரைக்காக போக முடியும். அப்படி போக முடியாத சுச்சுவேஷன் தான் சரி jigarthanda சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னு ஒரு பிளான் இருந்தது. அப்போ தான் நம்ம ஃப்ரெண்டு சொன்ன, ப்ரோ மதுரைக்கு தான் போகணும்ல, நம்ம ஊர்லேயே jigarthanda இருக்குது, அதுவும் மதுரையில் எப்படி இருக்கோ அதே மாதிரி ஒரு டேஸ்ட்டோட நம்ம ஊர்லேயும் ஒரு கடை திறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த கடை தான் நம்ம ஜோலார்பேட்டில் தான் இந்த கடை இருக்குது. ஸோ ஃபஸ்ட் டைம் நான் ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம ஊரில் ஒரு jigarthanda சாப்பிட்றது. ஸோ ஃபஸ்ட் நான் போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சது, ஓகே இங்கே வந்து பேசிக் 60 ரூபாலேருந்து 140 ரூபா வரையும் வந்து பார்த்திங்கன்னா அங்கே different type of jigarthanda, faloodas அந்த மாதிரி நிறைய ஐட்டம், ஐஸ்கிரீம்ஸ் எல்லாமே வச்சுருந்தாங்க. ஸோ அதை படிக்கிறதுக்கு நம்மளுக்கு டைம் இல்லை. ஸோ போனால் நம்ம வந்த வேலை jigarthanda சாப்பிட்ணும், அதுதான் ஒரு விஷயம். ஸோ இந்த இடத்துல எப்படி இருக்குது அப்படின்னு டேஸ்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே ஆளுக்கு ஒன்று வாங்கியிருந்தோம். பெருசாக சொல்லவும் முடியாது, இப்படியெல்லாம் சொல்லவும் முடியாது. ஆனால் டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒர்த்து தான், நம்ம ஏரியாவுக்கு ஒர்த்து தான். ஒரு ஒரு ஏரியாவுக்கு ஒரு ஒரு டிஷ்ஷு இருக்கும், ஃபேமஸான டிஷ்ஷு. அதில் ஒன்று தான் Madurai jigarthanda. அது வந்து பார்த்திங்கன்னா மதுரை மாதிரியே இருக்கா அப்படின்லாம் சொல்லிட முடியாது. மதுரையில் சாப்பிட்டவங்களுக்கு தெரியும். ஸோ அங்கேக்கும் இங்கேக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. பட் ஓகே, நம்ம கொடுக்குற காசுக்கு ஒர்த்து அப்படின்ற மாதிரி இருந்தது. இதுக்கு முன்னே நம்ம ஜோலார்பேட்டில் யாராவது இந்த கடையில் சாப்பிட்ட அனுபவம் இருந்தால் உங்களுடைய கருத்துக்களை வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு ஃபீல் ஆகும். அந்த டேஸ்ட் டிபெண்ட் ஆன் the taste, அவங்க ரசித்து சாப்பிட்ற ஒரு விதம் தான். ஸோ jigarthanda வந்து டக்குன்னு எடுத்து அப்படியெல்லாம் குடிச்சிட முடியாது. அது ஒரு ஃபீல் பண்ணி அது அப்படியே ஒரு ஃபீலோடு சாப்பிட அது செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு ஜோலார்பேட்டில் நிறைய பேர் இங்கே ட்ரை பண்ணியிருப்பாங்க. நீங்கள் ட்ரை பண்ணியிருந்தீங்கன்னா இந்த டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களுக்கு கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஃபுட் அண்ட் ட்ராவல் வீடியோவில் அடுத்த வீடியோவில் அவங்க வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது Cine Times Babu. Bye bye one second. Thank you so much guys. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.